எனக்கு இந்தியன் விட ஜப்பான் கார் தான் முக்கியமா வரும். ஜப்பான் காருக்கு ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் சைலஞ்சர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினல் தானே.
ஒரிஜினல் பார்ட்ஸ் தான், ஜப்பான் தான் எல்லாம்.
நேர வரைக்கும் பார்த்து காய்ச்சி குறைச்சு கொடுக்குறானே.
ஓ நே நேராக வந்து விலை காய்ச்சி தருவோம்.
ஓகே, ஒரு கொஞ்சம் காசுக்கு ஏதாவது நின்றா சொல்லுங்கன்னு கேட்கிறாக்கள் இருக்கேன். இது
இது வந்து என்னென்னு சொல்றது, ஃபைவ் ரூப்பில் டவுன் டவுன் ஏசியில்
ஒரு வேன் ஒன்று நிக்குது, ஐம்பத்தி மூணு டேஷ் முப்பது ஒன்று நாலு. என்ன அனைவருக்கும் வணக்கம். முன்னே நாங்கள் யாழ்ப்பாணத்துல உள்ள ஒரு கார் சேல்ஸ் சென்டருக்கு தான் வந்திருக்கிறோம். எக்கச்சக்கமான காருகள், டூ ஹண்ட்ரட் பைக்குகள், மற்றது சின்ன எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்குகள், உங்களுக்கு ஆட்டோக்கள் விற்பனையாகிற ஒரு சேல்ஸ் கடை. நீங்கள் ஒரு வாகனம் ஒன்று எடுக்க போறீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பாருங்க. இந்த கார்கள் எல்லாம் என்ன விலைக்கு நீங்க வேண்டலாம், என்ன மாதிரி லீசிங் வசதிகள், என்ன மாதிரி ஒழுங்குகள், யாழ்ப்பாணத்துல எந்த இடத்துல கடை இருக்குது, எல்லா விஷயங்களையும் பார்ப்போம். இந்த இந்த கடையை பற்றி முதல் சொல்லுவோம். என்ன, A T S Kevin and vehicle sale centre, இதுதான் இந்த கடையின் பெயர். வாகன கொள்வனவு விற்பனை நிலையம். உங்களுக்கு தேவையான எல்லா வகையான வாகனங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமா இந்த சேல்ஸ் என்ன மாதிரி என்ன, இருபத்தஞ்சு வருஷம் அனுபவமா, இருபத்தஞ்சு வருஷ அனுபவம் மிக்க முகவர்களால இந்த சேல்ஸ் கடை வந்து இயங்கி கொண்டிருக்குது.
அனுபவமோ.
இது வந்து டச் ரோட்டா?
ஓ இது வந்து டச் ரோட் ஜிபிஎஸ் வீதி.
ஓகே, இது வந்து டச் ரோட் ஜிபிஎஸ் வீதி என்னன்னு சொல்றது பாருங்க. இதுதான் இந்த கடையின் போன் நம்பர். இதுல வந்து ரெண்டு போன் நம்பர் இருக்கு. நீங்கள் இதுல ரெண்டுல ஏதாவது ஒரு போன் நம்பர் கடிச்சு கதைக்கலாம். அனுபவம் மிக்க முகவர்களால ஒரு தரமான வாகனங்கள் விற்பனையாகிற ஒரு சேல்ஸ் கடை. நாங்கள் ஒவ்வொரு கார்களும் இப்ப எத்தனையோ பேருக்கு கார்கள் எடுக்கிறன்றதே நிறைய பேர்ட்ட கனவு. என்ன நிறைய பேர்ட்ட கனவு, தம்பி நல்ல ஒரு கார் ஒன்று எடுக்கிறோம்னு சொல்லி.
ஓ
அதுக்கும் ஜப்பான் கார். எனக்கு இந்தியன் விட ஜப்பான் கார் தான் முக்கியமா வரும். ஜப்பான் காருக்கு கேட்கிறாக்கள் கூட ஜப்பான்லையும். இது வந்து நிசான் காரா என்ன மாதிரி இது?
இது வந்து Nissan seventeen K number.
okay
இது வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்றது, மூணு மூன்று நாலு ஓனர் தான். ஆனால் ஒரு ஆள்டி ஆறு வருஷத்துக்கு தான் இருந்தது.
ஓகே ஆ ஃபர்ஸ்ட் ஓனர்டே ஆறு வருஷத்துக்கு கிட்ட ரெண்டு அப்படி. இது எத்தனையா மாட்டு பதிவு என்ன மாதிரி?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதிவு,
ஓகே ம்
உற்பத்தி ரெண்டாயிரத்தி ஆறு, ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஏழு. இது வந்த கம்பெனியால வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிக்குது தானே?
ஓ Original paint
Original body, original paint, இங்க ஒரிஜினல் பாடி எனக்கு சின் பாடி தான்.
சின் போடி. ஓ
சின் பாடி நல்ல மாதிரி நீங்க வடிவெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிசான் இந்த நிசான் காருக்கண்டே ஒரு பிரியர்கள் இருக்கிறாங்களே
ஓ நிசான் என்றாலே யாழ்ப்பாணத்துக்கு ஒரு மார்க்கெட் ஒன்று.
யாழ்ப்பாணத்துல, நிசானுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் ஓகே, எண்பது வீதங்கள் எண்பத்தஞ்சு வீதங்கள் இருக்கு. அதை விட நாங்கள் வந்து ஒரு வாகனம் கேட்க டயர் வளத்தை பார்த்து ஒன்றும் செய்யலாது.
ஓ
ஏன்னா டயர் தேய்கிறது வளமை தானே. அது என்ன ஓடினா தேயுமா இல்லை விடும்.
டயர்ன்ற விட வாகனம் வந்து செவன்டீன்ல வாகனம் இது ஒரு நூறு ரெண்டான்னு சொல்லலாம்.
இன்டீரியலப்பா
அப்படித்தானே, பொடியா இருந்தாலும் சரி, இன்ஜினா இருந்தாலும் சரி.
ஆ ஓகே ஓகே. இது அப்ப இன்டீரியர் வளம் எல்லாம் என்ன மாதிரி? ஆட்டோ கியரா மேனுவல் கியர் என்ன?
ஓ எல்லாம் இது மனுவெல்லாம்.
ஓகே, ஆப்ஷன் கொண்டு வர.
இது வந்து ஆப்ஷன் கூடின வேறு தானே.
ஓகே,
கெட்ரஸ்ட் எல்லாம் வரும் இதில். சிக்ஸ்டீனுக்கு இது இந்த ஹெட்ரஸ் வந்த மாடல்.
ம் ம் ம்
இந்த கேண்டில் எல்லாம் சில்வர் வரும் இந்த மாடல் செவன்டீனுக்கு.
இப்படியா?
இந்த கேண்டில் இது வந்து ஒரிஜினலாக வாரது.
ஆ, இது ஒரிஜினலாகவே சில்வர்ல வருதா?
ஓ
அப்போ ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான கார் என்ன, நல்ல ஒரு லாங் ட்ரிப் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்ல வாரண்டோ. ஓ ஆண்ட்ராய்ட் செட்டுகள்.
Okay okay. எத்தனை கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்கும்?
இது வந்து ஓடி இருக்கும் ஒரு ஒன்று பதினஞ்சு அப்படி ஓடி இருக்கு.
ஆ, ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடி இருக்கேன்.
ம்
ஒரு நல்ல ஒரு தரமான நிசான் கார் ஒன்று தேடுறீங்கன்னு சொன்னா இந்த கார் உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும். பாருங்க, நிசான் சன்னியா?
நிசான் சனியோ.
நிசான் சன்னி கேஜி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஆறு. எத்தனை பெட்ரோல் வேலை செய்து என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து மனுவல் அண்டபடியே ஒரு பதினேழு பதினெட்டு வேலை செய்யும்.
ஆ, பதினேழு பதினெட்டு நார்மலா வேலை செய்தா?
ஓ வேலை.
ஏசி எல்லாம் வேலை செய்தானே? ஃபுல் ஆப்ஷனா?
ஓ ஏசி எல்லாம் நூறா?
ஏசி நூறு ஃபுல் ஆப்ஷன் தானே?
ஓ
ஃபுல் ஆப்ஷன். என்ன மாதிரி லீசிங் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு இதுக்கு?
இதுக்கு வந்து லீஸ் வந்து முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
ஆ, முப்பத்தஞ்சு மட்டும் லீஸ் எடுக்கலாமாண்டா. நாங்கள் மொத்த அமௌண்ட் எவ்வளவு சொல்றீங்களா என்ன மாதிரி?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து ஐம்பத்தொன்று ஐம்பது சொல்கிறோம்.
ஐம்பத்தி ஒன்று ஐம்பது நீ நேர வரைக்க பார்த்து காய்ச்சி குறைச்சி தாரது.
விலை காய்ச்சி கொடுப்போம். அதான் விலை இல்லை.
அதே இந்த பட்ஜெட் என்ன மாதிரி இது?
இந்த பட்ஜெட் இந்த பட்ஜி ஒரு பட்ஜி இருபதாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஓ ரிபிளே பட்ஜெட்னு சொல்லி ஓ இந்த பிளேட்டிங்கள் நம்ம பிளேட் இருக்கு செய்திருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க.
ஒரு பட்ஜெட் விடையே இது இது இருபதாயிரமா? ஓகே ஓகே. ஆ ஆ சரி சரி. அப்படி அப்ப இந்த அப்ப இந்த காரம் ஓகே. இதுக்கு நாங்கள் ஐம்பத்தி ஆ ஐம்பத்தி ஒன்று ஐம்பது சொல்றீங்க.
ஒன்று ஐம்பது சொல்கிறோம்.
நீ நேர வரைக்கும் காய்ச்சி பேசி செய்து தருவீர்கள். அதே மாதிரி நீங்களே லீசிங் வசதி எல்லாம் செய்து கொடுக்குறீங்களா?
ஓ நாங்களே செய்து கொடுப்போம்.
ஓகே. அதே மாதிரி முக்கியமா ஒரு டூ ஹண்ட்ரட் பைக் எங்களுக்கு தேவைன்னு வெளிநாட்டுக்காரர் கூட கேட்கிறார்கள் இருக்கீங்கன்னா என்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் பைக், என்ன சிஸ்டம் இது?
இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு
ஓகே,
நல்ல வண்டி உண்டு. ஃபுல்லாக எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ் தான், ஜப்பான் தான்
ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் சைலஞ்சர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினல் தானே?
எல்லாம் ஒரிஜினலோ?
எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸோட கிடக்கு. இதுல எந்த ஒரு கலப்படமும் இல்லையானே?
இல்லை இல்லை,
எந்த ஒரு கலப்படமும் இல்லை. நீங்கள் ஒரு அனுபவம் உள்ள ஆளை கூட்டிக் கொண்டு வந்தா அல்லது நீங்கள் ஒரு அனுபவமான ஆளுன்னு சொன்னா நீங்களே வந்து வடிவா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது original two hundred Honda Road Master original Japan. எத்தனையாம் ஆண்டு வந்தது? என்ன மாதிரி ரீகண்டிஷன் இது?
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்தது.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு தான்.
ஆ ஆ ஆ
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி மூணு லட்சம் சொல்றீங்க. நீ நேர வரைக்கும் பார்த்து காய்ச்சி குறைச்சு கொடுக்குறானே.
ஓ நே நேராக வந்து விலை காய்ச்சி தருவோம்.
ஓகே, விலை காய்ச்சி கொடுப்பீங்க. அதே மாதிரி நம்ம எங்களுக்கு ஒரு வயசு போனால் அப்படி இப்படின்னு சொல்றாக்கள் ஒரு எக்ஸல் ஹண்ட்ரட் ஒரு சின்ன சவாரி மோட்டர் சைக்கிள் மாடல்ல தேடுறாக்கள் இருப்பினும் மற்றது எங்களுக்கு புது மோட்டார் பைக் வாங்குறதுக்குரிய காசும் இல்லை, ஒரு கொஞ்சம் காசுக்கு ஏதாவது நின்றா சொல்லுங்கன்னு கேட்கிறாக்கள் இருக்கேன். இது என்ன மாதிரி மாடல், எப்படி பைக் இது?
இது எக்ஸல் ஹண்ட்ரட்.
எக்ஸல் ஹண்ட்ரட்ன்றது டிவிஎஸ் என்ன?
ஓ டி டிவிஎஸ்.
இது ஒரிஜினல் இந்தியன் தானே?
ஓ இந்தியன். இது ஒரிஜினலாகவே இருபத்தி ரெண்டாயிரம் தான் மைலேஜ் தானே ஓடி இருக்கு.
ஆ, ஒரிஜினல் மைலேஜே இருபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்கு. ஆனா நல்ல கிளீனா நிக்குது சைக்கிள்.
கிளீனாக நிற்கு, நல்ல சைக்கிள் உண்டு. இது தனி பெட்ரோலா இது இதில்?
உண்மையில பாக்குறதுக்கு நல்ல கிளீனா நிக்குது. இது இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் சைக்கிள்ன்றதால தனி பெட்ரோல் ஓடுற பைக். என்னன்னு சொன்னா இதுக்கு வந்து ஓயில் கலக்கிற ஓயில் கலந்து நீங்க வந்து மினக்கட்டு கொண்டு இருக்க தேவையில்லை.
ஓ
இது தனி பெட்ரோல் ஓடுற பைக். அதை விட முக்கியமா இந்த பைக்ல அந்த ஐ டச் ஸ்டார்ட் இருக்கு. சும்மா டச் பண்ணின உடனே ஸ்டார்ட் வரும். இதுல இதுல செல்ஃப் ஸ்டார்ட் வந்து நார்மலாவே வந்து ஸ்டார்ட் பண்ணும்.
ஓ
உங்களுக்கு நார்மலா பேரங்கள் ஏத்துறதுக்கு முன்னுக்கு எது மிளகா பேக்கு கத்திரிக்காய் மூட்டை அது இது இப்ப முக்கியமா தோட்டம் செய்யறாக்களுக்கு
தோட்டம் செய்கிறாங்க நல்ல சாமான்.
தோட்டஞ்சீராக்கள், வயது போனாக்கள், ஓடி பழகிறாக்கள், அப்படியான ஆக்களுக்கு மிக பிரியோசனமா இருக்கும். இன்சூரன்ஸ் டேக்ஸியல் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இதற்குரிய டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் எல்லாமே இருக்குது. பிஐபி எத்தனையாம் ஆண்டு வந்து என்ன மாதிரியான இந்த எக்ஸல் ஹண்ட்ரட்
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்தது,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்தது. என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே,
இதுக்கு சொல்கிற விலை வந்து மூணு ஐம்பது சொல்கிறோம்,
ஆ மூன்று லட்சத்தி ஐம்பது சொல்றீர்கள். இனி இனி நேர வரைக்கும் காய்ச்சி வட்டி கொடுக்குறா தானே.
விலை காய்ச்சி கொடுப்போம். ஆ
ஒரிஜினல் மைலேஜ் இருபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. மூன்று ஐம்பது சொல்லினோம். இனி நீங்கள் நேர வரைக்கும் பார்த்து காய்ச்சி பேசி வெட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கால ஒரு நல்ல ஒரு வேன் என்ன இது?
ஆ இது வேன்
இது டொயோட்டா தானே?
Tata light A C,
Okay, Toyota light A C.
light A C.
எத்தனை பேர் பயணிக்கக்கூடியது?
இது வந்து என்னன்னு சொல்றது, ஃபைவ் ரூப்பில் டவுன் டவுன் ஏசியில்.
ஆ டவுன் ஏசி மாடல் மாதிரி தானே இது?
ஓ இது முதல் வந்த மாடல்.
ஓகே, ஐம்பத்தி ரெண்டு டேஷ் எண்பத்தி எட்டு பத்து. இது என்ன மாதிரி லீசிங் வசதிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இதுக்கு வந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும், பதினாறு லட்சம் அப்படி லீஸ் எடுக்கலாம்.
ஓகே, எத்தனாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி இது?
இது வந்து எண்பத்தி நாலாம் ஆண்டு.
எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாம் ஆண்டு வந்த வாகனங்கள்.
ஓ எண்பது எண்பத்தஞ்சு.
உள் இன்டீரியர் வளங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல ஒரு வாகனம். ஏசிஎல் இருக்கா இந்த மாதிரி?
ஓ ஏசி இல்லை, சீட் வளங்கள் டாக்குமெண்ட்ஸோ.
ஏசி இல்லையா? ஓகே ஓகே, டாக்குமெண்ட்ஸா இது? ஓகே, டாக்குமெண்ட்ஸ் அது எல்லாம் நல்ல நல்ல பக்காவா இருக்கு. நல்ல சீட் வளங்கள், உள் இன்டீரியர் எல்லாமே பாக்குறதுக்கு வேற லெவலா இருக்கு. ஒரிஜினல் சின் போடி தானே?
ஓ ஓகே, பொடிகள் ஓகே.
பொடி வளமா இருக்கட்டும், இன்ஜின் வளமா இருக்கட்டும், எல்லாமே ஓகேயா இருக்கு. நீங்க வடிவா செக் பண்ணி உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னு சொன்னா யாரும் மெக்கானிக் மேலையும் கூட்டி கொண்டு வந்து பார்த்துருக்கலாம். என்ன
ஓ
ஒரு யாரும் மெக்கானிக் மேலையும் கூட்டி கொண்டு வந்து பார்த்துருக்கலாம். நல்ல ஒரு தரமான வாகனம் ஒன்று. நீங்க ஒரு நார்மலா குடும்ப சுற்றுலாக்கள் அப்படி இப்படி என்றீங்கள இது ஓகேயா இருக்கு. வேற
ஓ இது சும்மா யாரா இப்போ வந்து இப்போ புடவை கடை வச்சுக்கிறோம் அவங்களுக்கு இங்கே கோயில்களில் சேல் செய்கிறதுக்கு.
அப்படி அந்த கோயில் முதலகாரராக இவ கோயில் சேல் செய்கிறார்கள் அப்படியான ஆட்களுக்கு இது ஓகேயா இருக்கும்.
ஓ
என்ன இதுல சொல்லுவோம் இதுக்கு?
இதுக்கு நாங்கள் சொல்கிறதுல வந்து இருபத்தேழு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி இருபத்தி ஏழு சொல்றீங்க.
ஏழு
இனி நேர வரைக்க பாதுகாத்து கொடுக்கலாம்.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
லீசிங் எடுக்கலாம். நான் இதுக்கு என்ன ஆ பதினாறு லட்சம் எடுக்கலாம்.
ஓ இதுக்கு பதினாறு லட்சம் எடுக்கலாம்.
வண்டிக்கலாம். ஒரு கை ஒரு பத்து பதினொன்று இருந்தா ஓகேயா இருக்கும்.
எடுக்கலாம். ஓ
அதே மாதிரி கேஎஃப் கேஎஃப் முப்பத்தி எட்டு சைபர் ஒன்று. இது கூடுதலா அழிகிற கார் என்ன?
ஓ இது Maruti eight hundred.
ஆ Maruti eight hundred. இது என்ன மாதிரி சிஸ்டம்?
இது வந்து இந்தியன் பெட்ரோல் வேலை செய்யும் பதினெட்டு.
இந்தியன் தானே? இந்தியன். ஆ நல்லா பெட்ரோல் விஷயம். ஏசி இருக்கு தானே? ஏசி இதுகள்
ஏசியெல்லாம் விலையும் இது இருபத்தி ரெண்டு விலையும் பெட்ரோல்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஆறு
ம் ம்
உற்பத்தி, ரெண்டாயிரத்தி ஏழு.
உற்பத்தி ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகே.
ஓ ரெண்டாயிரத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆ ஆ ஆ இன்டீரியர் எல்லாம் வேறு லெவலாக இருக்கானே?
ஓ எல்லாம் உள் உலகம் எல்லாம்
எல்லாம் நல்லா கிளீனா இருக்குது. நீங்க வடிவா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்தா?
ஆ
பெட்ரோல் இருபத்தி ரெண்டு வேலை செய்தா?
ஓ இருபத்தி ரெண்டு வேலை.
ஓகே ஓகே. இதுக்கு என்ன விலை சொல்லுவோம்?
இதுக்கு நாங்கள் சொல்கிறது வந்து இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி மூணு சொல்றீர்கள். இனி நேர வரைக்கும் பார்த்து விட்டுறது.
ஆ விலை காய்ச்சி கொடுப்போம்.
பார்த்து நீங்க விலை காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அங்கால ஒரு வேன் ஒன்று நிக்குது. ஐம்பத்தி மூணு டேஷ் முப்பது ஒன்று நாலு என்ன?
பெனட்
ஓகே, என்ன பேர் சொன்னீங்க?
Vanette Vanette Nissan Vanette.
நிசான் தான்.
நிசான் வேண்டன்னு சொல்றது இதுவும் ஜப்பான் தான்.
இதுவும் ஜப்பான் தான்.
இது நார்மலா ஹையஸ்ட் மாடல் மாதிரி தான் ஓடுறோம்.
ஓ, இது பழைய செல் மாடல் வேனுகள் மாதிரி தான்.
ஓகே ஓகே, இது என்ன விலை சொல்லுவோம் இதுக்கு?
இது வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து பதினேழு லட்சம் சொல்கிறோம்.
ஓகே,
விலை காய்ச்சி கொடுப்போம். இது வந்து புக் வந்து செகண்ட் புக்.
ஆ புக் வந்து ரெண்டாவது புக்ல இருக்குது.
ஓ,
அப்ப நீங்கள் எல்லாம் உண்மையெல்லாம் சொல்லி தான் கொடுக்குறீங்க.
உண்மை சொல்லி தான் கொடுப்போம். என்ன பிள்ளை இருந்தால் என்னென்னா சொல்லி தான் கொடுப்போம்.
ஓகே ஓகே, என்ன பிழை இருந்தால் அது என்று சொன்னா பிள்ளைகள் இருந்தால் உண்மையை சொல்லியே தருவீங்கன்னா.
ஓ,
உங்க இப்ப உங்கள்ட்ட வந்து நீங்க வந்து மெயினா என்ன வாகனங்கள் செய்கிற நீங்கள்?
எங்கள்கிட்ட நாங்கள் வளமையாக செய்கிற வாகனம் கார்கள், வேனுகள், ஆட்டோ.
கார், வேன், ஆட்டோ முக்கியமா எடுத்துக்கொள்ள.
ஓ ஓ, எல்லாம் கராச்சியில் நிற்கிது.
ஆட்டோ வந்து கொஞ்சம் ஸ்டாக் இல்லையானே? ஆ ஆ அப்ப நீங்கள் அப்ப ஆட்டோ எடுக்கிறேன்னு சொன்னா ஆட்டோ எல்லாம் எடுத்து செய்து தான் கொடுக்குறோம்.
வந்து செய்து நீட் பண்ணி போட்டு தான் கொடுப்போம்.
என்ன சும்மா கொடுக்குறேன் இல்லை, அப்படி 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 எடுத்தபடியா கொடுக்காம செய்து தான் கொடுக்குறேன்.
ஓ, எல்லாம் கை பார்த்து தான் கொடுப்போம்.
செய்து நல்ல மாதிரி நிறைய வேன் நிற்குது. அதே மாதிரி இங்கே ஒரு பதினொன்று டேஷ் நிற்குது. இப்போ இந்த கூடுதலாக கோயில் ஐயாக்கள் அவை வந்து எங்களுக்கு பழைய டேஷ் நம்பர் கார் இப்படியான கார் தான் தேவைன்னு கேட்கிறேன்.
ஓ,
இது ஒரிஜினல் ஜப்பான் மிட்சுபிஷி லான்சரோ?
லேன்சரோ.
ஓகே, லான்சர் என்ன மாதிரி இது?
இது வந்து ரன்னிங் எல்லாம் ஓகே. இது ஏசி வேலையே அதானே.
ஓகே, ஏசி இல்லோ.
முதல்ல ஒன்று எங்கிட்ட ஏசி வேலையை கூடிய மாதிரி கொடுத்துனாங்க.
ஓகே,
இது வந்து இங்கே உள் வளங்களை பாருங்க அப்படி இருக்கு.
உள்வளம் எல்லாம் நல்லா கிடக்கு போல் இருக்கு.
ரன்னிங் இன்ஜின் எல்லாம் தரோம்.
இன்டீரியர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வேர்ல எல்லாம் இருக்கிறேன்.
ஓ,
இன்டீரியர்கள் உள்வளங்கள் எல்லாம் நல்ல மாதிரி இருக்கு. மேனுவல் கியர்.
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து ஏழு ஐம்பது வரும், ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆ ஏழு லட்சத்தி ஐம்பது தான் சொல்றீங்களா மொத்த வெளியே?
ஓ
இனி நேர வரைக்க பார்த்து வட்டி கொடுக்குறானே.
ஓ, விலை காய்ச்சி. இதுவும் செகண்ட் புக் தானே.
ஆ இது வந்து இது வந்து ரெண்டாவது புக்லாம் நிக்குது. அதே மாதிரி ஆட்டோக்கள் அதுகள் இதுகள் வேறு வேறு வாகனங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சேல்ஸ் கடையின் பேர் ஏடிஎஸ் கெவின் வெஹிக்கிள் சென்டர் தானே?
ஓ,
A T S and Kevin vehicle centre. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அடிச்சு கதைங்க. சரி அண்ணா, ஓகே. அப்போ இன்னும் ஒரு காலில் சந்திப்போமே.
ஓகே.
நன்றி, வணக்கம்.